எல்லாருமே அந்த பொது வீட்டில் இருக்காங்க. மீனா கிட்ட சொல்லிட்டு போறாங்க. நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போறாங்க. போகும்போது மீனா அப்படியே ஹக் பண்ணிட்டு அழறாங்க. பயங்கரமா தேம்பி தேம்பி அழறாங்க. அத்தை நீங்க போகாதீங்க அத்தை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அத்தை, உங்களை விட்டு நான் எப்படி பிரிஞ்சிருக்க போறேனே தெரியல. அங்க கூட்டு குடும்பமா சந்தோஷமா இருந்துட்டேன். இப்போ இந்த தனி ரூம்ல நான் இருந்து எவ்வளவு கஷ்டப்பட போறேன்னு எனக்கு தெரியல. இது எல்லாத்துக்குமே காரணமே உங்க பையன் தான். உங்க பையனால தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி மீனா சொல்லிட்டு இருக்காங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து அப்படியே கிளம்பி போறாங்க. பயங்கரமா அழறாங்க. ராஜி அப்படியே ஹக் பண்ணிட்டு அவங்களும் அழறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா, நீங்க இல்லாம நான் அங்க எப்படி இருக்க போறேன்னு எனக்கு தெரியல. நான் உங்க கூட இருந்தே ரொம்ப பழகிட்டேன். நீங்க தான் எனக்கு எல்லாமே. எத்தனா ஒன்றா நீங்க தான் எனக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. இப்போ எனக்கு யார் இருக்கா, யாருமே இல்லாத மாதிரி இருக்குக்கா அப்படின்னு ராஜி ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழறாங்க. ராஜி உனக்கு எதனா வேணா எனக்கு நீ ஃபோன் பண்ணு, நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. சரிக்கா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அங்கேருந்து அப்படியே வராங்க. அப்போ கதிர் சொல்றாரு, ராஜி அழாத நீ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, மீனாக்கா இல்லாமல் நான் எப்படி இருக்க போறேன், எனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. மீனா அப்படியே உள்ள போய் உட்காராங்க. அங்கே வந்து செந்தில் வந்து கேட்குறாரு, எல்லாருமே வந்துட்டு போனாங்க, நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டில் சூப்பராக இருக்குல்ல, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே கோவமா வருது மீனாக்கு. பார்க்குறாங்க, பார்த்தோன்னே அப்படியே கட்டுப்பாக்குறாங்க. என்னடி எல்லாரும் வந்துட்டு போயிருக்காங்க, புது வீட்டுக்கு வந்திருக்கோம், ஒரு சந்தோஷமா உன் மூஞ்சில இல்லை அப்படின்னு கேட்குறாரு. யார் மூஞ்சில? என் மூஞ்சி சந்தோஷம் இல்லையா? எதுக்கு இருக்கணும்? நானும் இங்கே விருப்பப்பட்டு வந்தேன், நீங்கள் தானே என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க. இங்கே பாருங்க எனக்கு கடுப்பு ஏத்தாதீங்க, போங்க இங்கேருந்து அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா ரொம்ப கோவமா இருக்கியா அப்படின்னு செந்தில் கேட்குறாரு. ஆமா பின்ன சந்தோஷமா இருக்க முடியும், எனக்கு பிடிக்காத இடத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கீங்கல்ல. இங்கே பாருங்க, இங்கே ஏதாவது செலவு ஏதாவது என்னை பார்க்க சொன்னீங்க, நான் என்ன பண்ணுவேனே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கணும், நீங்கள் தான் தனியாக கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு மீனா அப்படியே கோவமாக கத்துறாங்க. என்ன மீனா இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்குறாரு. அப்படிதாங்க பேசுவேன், அப்படிதான் பேசுவேன், இந்த வீட்டுக்கு நான் ஒரு ரூபா கூட கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலையப்படாத. நான் வந்து கொஞ்சம் பணம் செலவு பண்ணலாம்னு நினச்சேன், எங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் உங்கள் அப்பா வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு, அதனால பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே மீனாக்கு இன்னும் கோவமாக வருது. ஏன் ஏன் எதுக்காக எங்கள் அப்பா வாங்கி தரணும், எங்கள் அப்பா கிட்ட போய் நான் சொல்லுவேன், எதுவுமே எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படி செந்திலுக்கு கோவமாக வருது. என்ன பண்ணிட்டு இருக்க நீங்கள் அப்படின்னு.